அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. தேர்தல் ஆணையமானது எடப்பாடி பழனிசாமியுடைய மனுவை தள்ளுபடி செய்யணும்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றத்துல ஒரு மனுவை தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி நம்ம பார்க்க போறோம். ஆஹ் இந்த வழக்கு கடந்து வந்த பாதைகளையும் நம்ம கொஞ்சம் பார்த்தே ஆகணும். திண்டுக்கலை சேர்ந்த சூரியமூர்த்தி என்பவர் தான் இந்த வழக்கை முதல் முதலா தேர்தல் ஆணையத்தில் போய் அணுகிறார். அவர் அந்த புகார் மனுவில் அவர் என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா, அதிமுக தற்போது சட்ட விதிகளுக்கு முரணா செயல்படுது. அதிமுகவுடைய மூல வழக்கு வந்து இறுதி தீர்ப்பு வராத பட்சத்துல அதிமுகவுல உட்கட்சி பூசல் வந்து அதிகமாக இருக்கிறதுனால அதிமுகவுக்கு இரட்டை இலை சின்னத்தை கொடுக்க கூடாது, அதுக்கு நீங்க தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் தேர்தல் ஆணையத்துல ஒரு புகார் மனுவை கொடுத்தார். தேர்தல் ஆணையம் என்ன பண்ணாங்க, அதை ஒன்றும் கண்டுக்கிறவே கிடையாது, சும்மா தூக்கி குப்பையில போட்டாங்க. உடனே சூரியமூர்த்தி என்ன பண்றாரு அப்படின்னா, சென்னை உயர்நீதிமன்றத்தை நாடுறார். ஆஹ் தொடர்ந்து பல முறை வந்து தேர்தல் ஆணையத்திட்ட ஒரு புகார் மனுவை கொடுத்தும் எந்த விதமான விசாரணையும் நடத்தல. நீதிமன்றம் தலையிட்டு தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு உத்தரவை பிறப்பிக்கணும்னு சொல்லி ஆஹ் சென்னை உயர்நீதிமன்றம் போனார். அந்த ம புகார் மனு மீதான விசாரணை வந்து இரு அமர்வுகள் நீதிபதிகள் முன்னாடி வந்தது. அப்ப நீதிபதிகள் சொன்னது என்ன அப்படின்னா, சூரியமூர்த்தி கொடுத்த அந்த புகார் மனு மீது நீங்க வந்து விரைந்து விசாரித்து ஒரு நடவடிக்கை எடுக்கணும், ஒரு உத்தரவை பிறப்பிக்கணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. தேர்தல் ஆணையம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த நான்கு வார காலங்கள்ல வந்து அவர் மனு மீதான விசாரணை நடத்தி நாங்க ஒரு உத்தரவை பிறப்பிக்கணும்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய வழக்கறிஞர்களும் ஒரு கோரிக்கையை நீதிமன்றத்துல வச்சாங்க, இந்த இரட்டை இலை வழக்கு சம்பந்தமாக எங்களுடைய கருத்தையும் கே கேட்கணும் அப்படின்னு சொல்லி. நீதிமன்றம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஓபிஎஸ் அவர்களுடைய கருத்தை கேட்ட பின்னரே இந்த உத்தரவை நீங்க பிறப்பிக்க வேண்டும் வந்து சொல்லிடுறாங்க. தேர்தல் ஆணையம் நான்கு வார காலங்கள்ல நாங்க வந்து உத்தரவை பிறப்பிச்சிருன்னு சொல்லிடுறாங்க. இப்ப தேர்தல் ஆணையம் என்ன பண்ணாங்க, இந்த வழக்கு சம்பந்தப்பட்ட இரட்டை இலை வழக்கு சம்பந்தப்பட்டவங்க எல்லாத்தையுமே வந்து ஒரு சம்மன் அனுப்புறாங்க. ஆஹ் கே சி பழனிசாமி, புகழேந்தி, ராம்குமார் ஆதித்தன் ஆஹ் மற்றும் சுரேன் பழனிசாமி, இன்னும் இத்தனை ஒரு ஆறு பேருக்கு வந்து ஒரு சம்மன் அனுப்புறாங்க. சம்மன் அனுப்பி எல்லாருமே வந்து விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் இருபத்தி மூணு இருபத்தி நாலு தேதிகள்ல வந்து தேர்தல் ஆணையமானது சம்பந்தப்பட்டவர்களை கூப்பிட்டு வச்சு விசாரணை வந்து நடத்துறாங்க. எல்லாருமே வந்து அந்த விசாரணையை வந்து கலந்துக்கிட்டாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்களுமே வந்து ஒரு பதில் மனுவை வந்து தேர்தல் ஆணையத்துல தாக்கல் பண்ணியிருந்தாங்க. அதிமுகவோட ஒருங்கிணைப்பாளர் நான் தான், எனக்கு தான் வந்து இரட்டை இலை சின்னம் வந்து வேணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் வரைக்குமே வந்து ஒருங்கிணைப்பாளருடைய பதவிக்காலம் வந்து இருக்குது. எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த இரட்டை இலை சின்னத்தையோ கட்சியோ பயன்படுத்த கூடாது, அவருக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரத்தையும் நீங்க திரும்ப பெறணும், எடப்பாடி பழனிசாமிக்கு இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு பதில் மனுவையும் தாக்கல் பண்றாங்க. அது முடிந்த கையோடு பாத்தீங்கன்னா ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வருது. எடப்பாடி பழனிசாமி இரட்டை இலை சின்னம் வாங்குறதுல மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படும் சொல்லி அவர் வந்து ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் புறக்கணிக்கிறார். அவர் புறக்கணிக்கும் போது அவர் சொன்ன வார்த்தை என்ன அப்படின்னா, ஜனநாயக முறைப்படி நடக்காது அப்படின்னு சொல்லி மொட்டையா ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போயிட்டார். ஒரு எதிர்கட்சி தலைவரா அதற்கு எதிர்கட்சியா மக்களுக்கு ஆற்ற வேண்டிய இந்த ஜனநாயக கடமையை எடப்பாடி பழனிசாமி ஆற்றலை அப்படிங்கிறது நல்லா தெரியுது. தேர்தலை ஒருத்தர் வந்து புறக்கணிச்சிட்டாங்க அப்படின்னாலே ஆளுங்கட்சிக்கு சாதகமாக அவங்க செயல்படுறாங்க அப்படிங்கிறதா அர்த்தம். ஆளுங்கட்சி செய்யக்கூடிய தவறுகளை வந்து மக்கள் மன்றத்துல சுட்டி காட்டுறதா எதிர்கட்சியினுடைய கடமை. மக்கள் விரோத செயல்களை வந்து ஆஹ் திமுக அரசு இப்படி எல்லாம் செய்யுதுன்னு சொல்லி மக்கள்கிட்ட கொண்டு போய் சொல்லணும். அதுல அதுல இருந்து எடப்பாடி பழனிசாமி தவறிட்டார். எங்கே நம்ம தோத்து போவோமோ என்கிற ஒரு பயமும் அவருக்கு வந்து வந்துடுச்சு. இரட்டை இலை சின்னம் தொடர்பான ஒரு வழக்கு விசாரணைக்கு நடக்கிறதுனால இந்த இரட்டை இலை சின்னம் நமக்கு கிடைக்காத பட்சத்தில் நமக்கு மிகப்பெரிய தோல்வி ஆயிருமேங்கிற ஒரு பயமும் அவருக்கு வந்து வந்துருச்சு. உடனே எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றாரு, சென்னை உயர்நீதிமன்றத்தை நாடுறாரு. தேர்தல் ஆணையம் வந்து அதிமுக பொதுச்செயலாளர் வழக்கு தொடர்பான விசாரணையை நடத்தக்கூடாது, அதற்கு நீங்க தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லி போறார். தேர்தல் ஆணையமானது உட்கட்சி விவகாரங்கள்ல வந்து தலையிடக்கூடாதுன்னு சொல்லி ஏற்கனவே சூரியமூர்த்தி தொடர்ந்த வழக்குலையும் ஒரு தீர்ப்பை வந்து சென்னை உயர்நீதிமன்றம் கொடுத்திருக்கு. அதை மேற்கோள் காட்டி தான் எடப்பாடி பழனிசாமி சென்னை உயர்நீதிமன்றத்தை நாடுறாரு. சென்னை உயர்நீதிமன்றமும் அதிமுக பொதுச் செயலாளர் தொடர்பான வழக்கை வந்து விசாரிக்க தேர்தல் ஆணையத்துக்கு இடைக்கால தடை கொடுக்குறாங்க. இந்த இடைக்கால தடையை எதிர்த்து ஆஹ் புகழேந்தி, கே சி பழனிசாமி எல்லாருமே சென்னை உயர்நீதிமன்றத்தை மேல் மேல்முறையீடும் வந்து பண்றாங்க. சென்னை உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை கொடுத்த உடனே பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி, போன மாசம் வந்து இருபத்தி ஏழாம் தேதிக்குள்ள நீங்க உங்களுடைய பதிலையும் நீங்க சொல்லணும்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் சொன்னாங்க. இருபத்தி ஏழாம் தேதி விசாரணை வரும்போது அது பிப்ரவரி ஆறாம் தேதிக்கு மாத்திட்டாங்க. தேர்தல் ஆணையமானது சென்னை உயர்நீதிமன்றத்துல ஒரு மனுவை கொடுத்திருக்கிறாங்க. அந்த மனுவில் அவங்க என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி யூகத்தின் அடிப்படையில இந்த வழக்கை வந்து தொடர்த்திருக்காரு, அவருடைய மனுவை நீங்க தள்ளுபடி செய்யணும். திண்டுக்கலை சேர்ந்த சூரியமூர்த்தி தொடர்ந்த அந்த இரட்டை இலை வழக்கு சம்பந்தமாக நாங்க வந்து விசாரணை நடத்திக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த மனுவை வந்து கொடுத்திருக்கிறாங்க. இப்ப எடப்பாடி பழனிசாமியினுடைய நிலைமை தான் அதோ கதியா இருக்குது. தேர்தல் ஆணையம் பொதுச்செயலாளர் வழக்கு தொடர்பான அந்த விசாரணை மட்டும்தான் விதிக்கிறதுக்கு இடைக்கால தடை கொடுத்திருந்தாங்க. ஆனா எதற்காக இது விசாரணை நடக்குது அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியல. பெரிய வக்கீல்லாம் வச்சு வாதாடுறாங்க, என்னென்னமோ பண்றாங்க. தேர்தல் ஆணையம் ஒரு இடத்துல வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க. இரட்டை இலை வழக்கு சம்பந்தமான அந்த விசாரணை மட்டும் அவங்க நடத்துறது கன்ஃபார்ம் ஆயிருச்சு. ஆக மொத்தம் இங்க நடக்க போறது என்ன அப்படின்னா, இரட்டை இலை சின்னத்தினுடைய வழக்கு வந்து விசாரணை தொடங்கிருச்சு அப்படின்னா எடப்பாடி பழனிசாமிக்கு இரட்டை இலை சின்னமும் கிடைக்காது, கட்சி கொடி சின்னம் எதையும் பயன்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை தான் உருவாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் வரைக்குமே வந்து இந்த கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர்களுடைய பதவிக்காலம் வந்து இருக்குது. ஒற்றை ஓட்டுல இரட்டை தலைமையை வந்து தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. இப்ப தேர்தல் ஆணையம் வந்து உட்கட்சி விவகாரங்கள்ல வந்து தலையிட முடியாட்டாலும் இரட்டை இலை வழக்கு சம்பந்தமான அந்த விசாரணையை தொடர்ந்து நடத்திக்கிட்டே இருப்பாங்க. இரட்டை இலை வழக்கு மட்டும் தேர்தல் ஆணையம் எதற்கு தொடர்ந்து நடத்துவாங்க அப்படின்னா, அதிமுக வந்து யாருக்கு சொந்தங்கிறத இன்னும் முடிவு தெரியல. அது வந்து அந்த மூல வழக்கினுடைய தீர்ப்பை பொறுத்து தான். அந்த மூல வழக்கினுடைய தீர்ப்பை இன்னும் வராத பட்சத்துல எடப்பாடி பழனிசாமிக்கு மட்டும் இரட்டை இலை சின்னத்தை கொடுக்க கூடாது அப்படிங்கிறது தான் திண்டுக்கலை சேர்ந்த சூரியமூர்த்தி அவர்கள் தொடுத்த வழக்கு. அப்ப எடப்பாடி பழனிசாமி என்ன நினைப்பாரு அப்படின்னா, அந்த மூல வழக்கினுடைய அதிமுகவுடைய மூல வழக்கு விசாரணையை விரைந்து விசாரிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு பிளான் பண்ணுவாரு. தேர்தல் ஆணையம் நீதிமன்றத்துல கொடுத்த அந்த மனுவுல என்ன குறிப்பிட்டது என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி யூகத்தின் அடிப்படையில் இந்த வழக்கை வந்து தொடுத்திருக்காரு, அவருடைய மனுவை நீங்க தள்ளுபடி செய்யணும். திண்டுக்கலை சேர்ந்த சூரியமூர்த்தி கொடுத்திருக்கிற அந்த இரட்டை இலை தொடர்பான வழக்கை தேர்தல் ஆணையம் தொடர்ந்து விசாரிக்கும் அப்படிங்கிறதா கொடுத்திருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமியுடைய நிலைமை அதோ கதியா தான் வரப்போகுது. அதிமுக கூடிய விரைவில் தேர்தல் ஆணையம் மூலியமும் நீதிமன்றம் மூலியமும் ஒன்றிணைவதற்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. நன்றி, வணக்கம்.